ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எக்கு ஆனியன் பொடி தோசை தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சிம்பிள் தான், பட் ஆனால் ரொம்ப டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு கரண்டி மாவு தோசைக்கல்லை நல்லா எடுத்துக்கிட்டேன் நான். தோசைக்கு நான் அரைச்ச மாவு தான் இது. இது மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆனியன் வந்து சேர்த்துக்கிட்டேன். ரெண்டு பெரிய பெரிய வெங்காயம் ரெண்டு கட் பண்ணி நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி அது மேலே வந்து நல்லா அப்படியே பொடி பொடியாக நல்லா தூவிக்கிட்டேன். தூவிக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லெண்ணெய் இதுக்கு சேர்த்து செஞ்சேன். நல்லா நல்லா ஊற்றிட்டு நல்லா ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு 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 கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டேன். அப்புறம் ஆனியனை மேலே நல்லா பூ மாதிரி அப்படியே மேலே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா முழுக்க தோசை முழுக்க ஆனியனாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிருந்தேன். உப்பு போட்டு நல்லா லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா நல்லா அடிச்சுட்டு அதுக்கு மேலே தோசை மாவில் அந்த முட்டையை அப்படியே ஊற்றினேன். ஊற்றுனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் இட்லி பொடி இட்லி பொடி கொஞ்சம் கொஞ்சமாக மேலே தூவி நல்லா முழுசாக அந்த தோசை முழுக்க அந்த இட்லி பொடி வந்தது. அதுக்கப்புறம் அது மேலே மறுபடியும் நல்லெண்ணெயை ஊற்றிட்டு இதை போட்டு இப்படி மூடி போட்டு ஒரு கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸு சிம்மில் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அதுக்கப்புறம் நல்லா வெந்துருச்சு. மேலே முட்டை வெந்துருச்சு, ஆனியன் நல்லா வெந்திருக்கு. இப்போ தோசை ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு தான். செட்டிநாடு சிக்கன் குழம்பு வச்சுருந்தேன். அதான் சைட் டிஷ்ஷு. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக அதை நீங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்க எல்லாருக்கும் பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு வரும். Thank you.